அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தேய்பிறை சஷ்டி இன்று ஓர் அற்புதமான வழிபாடு மற்றும் சூட்சமும் உங்களுக்காக. அன்பு சொந்தங்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ஏழு ராசிக்காரர்களுக்காக வருகின்ற ஒன்றாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். ஒரு வருடம் இந்த ரக்ஷை பயனுள்ளதாக, சக்தி மிக்கதாக இருக்கும். இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினாறு திங்கட்கிழமை இன்று தேய்பிறை சஷ்டி நன்னாளாக வருகின்றது. சஷ்டி விரதமிருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க விரதத்தை காலையிலேயே தொடங்கி மாலை இந்த எளிமையான வழிபாட்டை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இன்று வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். குடும்பத்திற்கு நல்லது. பூஜை செய்வது எந்த நேரத்தில் செய்யலாம்? காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே செய்யலாம், அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே இந்த எளிமையான பூஜையை செய்யலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய வேல் மற்றும் முருகர் சிலை இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு இன்று பூஜை நேரத்தில் பாலபிஷேகம் செய்யுங்கள், சுபிட்சம் ஏற்படும். முருகப்பெருமான் படத்திற்கு வாசனை பூக்களை அணிவித்து நெய் தீபம் அந்த படத்துக்கு முன்பாக அல்லது அந்த சிலைக்கு முன்பாக அல்லது வேலுக்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் இனிப்புகளையோ அல்லது உங்களால் எதை நெய்வேத்தியமாக வைக்க முடியுமோ அதை வைத்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் என்று நூற்றி எட்டு முறை வாய்விட்டு சொல்லி இன்று மிக சிறப்பாக சஷ்டி பூஜை செய்யுங்கள். குடும்பத்திற்கு செல்வ வளம் ஏற்படும். பூஜை செய்ய முடியாதவர்கள் ஒரு சூட்சமம் சொல்கிறேன், இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இன்று நேரம் கிடைக்கும் போது எழுதினால் போதும், அவ்வளவு அற்புதமான முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். அது என்ன மந்திரம்னா, ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி, ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதணும். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து எழுதணும். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். பூஜையும் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தையும் எழுதுறனாலும் தாராளமாக எழுதலாம். இல்லை சாமி நான் பூஜை மட்டும் செய்கிறேன் அப்படின்னாலும் பூஜை மட்டும் செய்யுங்க. இல்லை சாமி நான் மந்திரம் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா மந்திரம் மட்டும் சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இன்று மாதவிலக்கு தொந்தரவு இருக்கிறவங்க, பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கவங்க யாருக்காவது மோர் தானம் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருள் மிக சிறப்பாக கிடைக்கும். நமது அன்னசேவா குழு சார்பாக இன்று மோர் தானம் நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தொடர் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.